கவிதை தலைப்பு தேநீர். என் இனியவளின் செவியினிக்கும் இசையாக கொலுசு சத்தம் மெல்ல வந்து மெய்தீண்ட, என்னையாளும் என்னவளின் கூந்தல் துளி என் வதனம் தெறித்தோட, விடிந்ததுவோ புலர்பொழுது புன்னகையின் பரிமாற்றம் புடவை வரை பூரிப்பாய், வளைக்கரங்கள் வளைத்தணைக்க குவளைதனில் சூடு பறக்கும் தேநீர் என் தேவதையவள் சுமந்து வர, இதழ் குவித்து நா சுவைத்து கண்டதில்லை இதுபோலொரு தனிச்சுவையென எண்ணங்களோ எகிறுதடி ஏழ்பிறப்பும் வேண்டுதடி. பூம்பாவை புதுப்பொலிவில் ஆ நிறையில் தேயிலையும் அறு சுவையிலொரு சுவையாம் இனிப்புந்தான் கலந்து உன் அன்போடு பரிமாற தோற்குதடி சோமபானம், உன் அன்போடு பரிமாற தோற்குதடி சோமபானம். உங்கள் கவிஞர் சாந்தி திருநாவுக்கரசு.